இப்போ எப்படி போவோம்? இப்படி இப்படி தள்ளுனா நம்ம பாய். எப்படி எத்தனை வழி இருக்குன்னு போடு போவோம்.
கிட்ட எடுத்தது மாதிரி.
நம்ம இப்படி போனால் எப்படி போவோம்? துப்புள் மண்டுக்கு போகிறதுதானே சொன்னா. அப்புறம் மலைக்கு எப்படி போந்தா? அந்த மலையில என்ன படுக்கும்?
அது ஒரு கிராமமாக கிராமம் மாதிரி அழகாக இருக்கும். ஏப்பா.
பேர் ராஜ்குமார், தமிழ் தேசிய பார்ப்பனர் கட்சியுடைய தேனி மாவட்ட தலைவராக இருக்கேன். இப்போ தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் தாலுகாவில் காம்பையா கவுண்டன்பட்டியில் ஒரு ரெவன்யூ பாறை இருக்குது. அந்த ரெவன்யூ பாறையை வந்து பார்த்திங்கன்னா மகளிர் குழு 6 மகளிர் குழு சங்கன்ற பெயரில் தனிப்பட்ட ஒரு 10 பேர் வந்து அவங்க பேரில் பாஸ் போட்டு அவங்களுக்கு எல்லாம் பண்ணி தரேன், அவங்களை கூப்பிட்டு மோசடி பண்ணிவிட்டு அவங்கள யாருமே உள்ளே விடாமல் அவங்களா கல்லை உடச்சி கனிம வளத்தை கொள்ளையடிச்சு போகிறாங்க. இதில் நம்ம பலமுறை மனு கொடுத்து யாருமே ரெஸ்பான்ஸ் இல்லை. இது பார்த்தீங்கன்னா அவங்க அரசாங்கம் வந்து மாவட்ட ஆட்சியர் கொடுத்த விதிப்படி அவங்க எதுவுமே நடக்கலை. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிபிஎஸ்க்கு ட்ராக்கிங் கருவி இருக்கணும், அது இல்லை. வெயிட்டேஜ் மிஷின் இருக்கணும், அது இல்லை. ஒரு பாஸ் வந்து கேரளா பக்கத்தில் இருக்கிற ஒரே பாஸை போட்டுட்டு ஒரு நாளைக்கு பல லோடு இங்கிருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
இதுக்கு வந்து நம்ம குருவலங்கன்னு ஒருத்தர் திமுக கட்சியோட அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. அவர் வந்து இவங்களை பூரா அடிமைப்படுத்திக்கிட்டு மகளிர் குழு சங்கத்துகளை மிரட்டி அந்த பாசுகளை பிடுங்கி வாங்கிட்டு அவங்களே ஒரு 10 பேர் செஞ்சு ரவுடி சமம் பண்ணிக்கிட்டு இந்த கனிம வளத்தை கொள்ளையடிச்சு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்துருக்கோம். அவங்க மேலே நடவடிக்கை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்லை, இது இல்லாமல் வந்து அந்த பாறைக்கு பகுதியில் இருக்கிறவங்க என்ன பாறைக்கு
இந்த இல்லை ஒரு 100 வருஷமா அனுபவ பாத்தியத்தில் இருந்துக்கிட்டு கல்லோடைப்போர் மகளிர் சங்கம் இருந்தாங்க. அந்த சங்கத்தில் கேள்வி கேட்கறவங்களாம் அந்த சங்கத்திலேருந்து காலி பண்ணிவிட்டு இவங்க தனிப்பட்ட நபர், நாங்கள் இதுக்கு பல கோடி ரூபா செலவழிச்சிருக்கோம், அது நாங்கள் உங்கள் பேரில் நாங்கள் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேலே வட்டிக்கு வாங்கியிருக்கோம், மாதம் வட்டி கொடுக்கணும், அசலை கொடுக்கணும், அதனால நாங்கள் உடச்சி வட்டி அசலாம் போகதான் அந்த மகளிர் சங்கத்துக்கும் பணத்தை பிரித்து தருவோம், அந்த பாறை உரிமையாளருக்கு பிரித்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே முறைகேடானது. பல கோடி செலவழிச்சதா பொய் சொல்கிறாங்க. தனிப்பட்ட ஒரு 10 நபர் வந்து கவர்மெண்ட்டுக்கு இது வருமான இழப்பு தான். பல கோடி ரூபாய் கனிம வளத்தை 10 பேர் ஒரு 10 குடும்பம் மட்டும் தனிப்பட்ட கொள்ளையடிச்சிட்டு கேரளா கனிம வளத்தை கடத்தி வித்துட்டு இருக்காங்க. இதில் எதுவுமே எல்லாமே முறைகேடாக இருக்குது. இதை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டோம், சப் கலெக்டர் சொல்லிட்டோம், யாருமே நடவடிக்கை இல்லை. இப்போ மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுத்துருக்கோம். இதை நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் தமிழ் தேசிய மக்கள் கட்சி சார்பாக பல போராட்டங்கள் கையில் கொண்டு இருக்கும்.